வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், DEEPA'S WOW KITCHEN-க்கு என்னோட வரவேற்பு. இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷ்னலான கல்ச்சட்டியில் சமைக்க போகிறோம். கல்ச்சட்டியில் ஹெல்த்தியான கீரை மசியல், கீரை குழம்பு எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ஸோ அந்த சமையல் தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். இது ஒரு குக்கிங் வீடியோ மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸும் இருக்குது. நான் ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு இந்த கல்ச்சட்டி லான்ச் பண்ணுற நியூஸை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் மீட்டிங்க்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகி அந்த லேண்ட் விசிட்டுக்கு போக போகிறேன் அப்படின்றதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம லைஃப்பில் நமக்கான பேஷனும் முடிச்சுட்டு நம்ம கிட்ஸ், ஃபேமிலி எல்லாத்தையுமே பார்த்துட்டு கூடவே கம்பைண்டாக நம்மளுடைய கோல்ஸை எப்படி நம்ம அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக இந்த vlogல உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கல்ச்சட்டின்றது ஒரு குக்வேரு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுலேயே வந்து கையால் ஹேண்ட்மேடு, இது கம்ப்ளீட்டாக வந்து ஹேண்ட்மேடு. ஸோ கையால் செய்யப்பட்ட இந்த கல்ச்சட்டிகளில் தான் அந்த காலத்தில் வந்து சமைக்கிறது வழக்கம். அந்த ட்ரெடிஷன் திரும்ப இப்போ வந்து ரிவைவ் ஆகி மார்க்கெட்ஸில் நிறைய கிடைக்கிது. பட் அது நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகிறது இல்லை. ஏன்னா அதை பற்றி நம்ம அதோடைய யூசேஜ் தெரிஞ்சாதான் நம்ம அதை எப்படி யூ உபயோகப்படுத்தணும், அதனால நமக்கு என்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக வந்து திரும்ப இந்த பழைய ட்ரெடிஷன்ஸை நம்மளால திரும்ப கொண்டு வர முடியும் அப்படின்றது நம்ம நம்பலாம். இன்னைக்கு நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லக்கூடிய அந்த கீரை வந்து வாங்கி வச்சிருக்கேன். பாதி கீரை வந்து யூஸ் பண்ணி இந்த கல்ச்சட்டியில சமைக்க போறேன். அதுக்கு பாசி பருப்பு கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினா போதும். சைட் பை சைடு வந்து வாழைக்காய் ஃப்ரை அண்ட் ஃப்ரைடே அப்படின்றதுனால பாயாசம் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து சைட் பை சைட் குக் ஆகிட்டு இருக்கு. இங்கே நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னன்னா வந்து கல்ச்சட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கல்ச்சட்டியில் சமைச்சா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா நோய் வராது. முக்கியமாக நம்ம வந்து நிறைய ஃபேன்சியான கடாய்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் யூஸ் பண்ணினதுக்கப்புறம் அதில் இருக்க கோட்டிங் வந்து வெளியில் அந்த நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அதனால அது ரொம்ப கெடுதல் அப்படின்றத எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இப்போ நிறைய இதில் சமைச்சா வந்து கெடுதல் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொண்டு வராங்க. பட் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி அயன் கடாய்ஸில் தான் வந்து மேக்ஸிமம் சமைப்போம். மண் சட்டியும் சில டைம் வந்து யூஸ் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து குக் பண்ணும்போது நம்மளுடைய ஹெல்த்தை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த கல்ச்சட்டி பொறுத்த வரைக்கும் நியர்லி நான் இப்போ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். பட் நம்ம வந்து அதை கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ண பழகிக்கணும். ரொம்ப ரஃப்பாக வந்து வாஷ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நிறைய டீட்டெயிலிங்கான கான்செப்ட்ஸ் இருக்குது. பட் அதை நீங்கள் ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டை நீங்கள் கொடுக்கறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் நம்பலாம். ஸோ இந்த கல்ச்சட்டியை ஸ்லோ ஹீட்டில் எப்பயுமே வந்து ஸ்டவ்வில் வைக்கணும். ஹீட் வந்து ஸ்லோவில் வச்சோன்னா சமைக்கும் போது வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும், குயிக்காக வந்து சமையல் வந்து நடந்துடும். நம்ம வந்து நினைக்கலாம் இது ஸ்லோ ஹீட்டில் வச்சு எப்போ வந்து சமையல் ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். பட் இந்த ஆயில் போட்டு கொஞ்சம் ஸ்லோ ஹீட்டில் ஹீட் ஏறிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கடுகு உளுந்த எல்லாமே தாளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக cook within five to ten மினிட்ஸில் நம்ம என்ன குழம்பு கிரேவி இல்லை சாம்பார் எதுவாக இருந்தாலும் குயிக்காக வந்து சமையல் முடிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணி வச்சு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸோ ஒன்ஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு ஒன் டு த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு அந்த சூடு அதுலேயே இருக்கும். நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோலலாம் சொல்லியிருக்கேன், கல்ச்சட்டியில் சமைக்கும் போது நீங்கள் வெளியிலேயே கூட ஒரு டூ டேஸ்க்கு நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். வத்த குழம்பு, சாம்பார், ஈவன் எல்லாமே பொரியல். நான் இதில் ஈவன் பிரியாணி கூட நான் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு சூனாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கல்ச்சட்டி வந்து சோப் ஸ்டோனால் ஆகப்பட்டது. இதில் வந்து மினரல்ஸ், விட்டமின்ஸ், அதுக்கப்புறம் நம்ம அதில் சமைக்கக்கூடிய அந்த கீரையோட விட்டமின்ஸ் எல்லாமே வந்து அதில் அந்த ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் உங்களுக்கு கம்ப்ளீட் ஹெல்த் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குக்வேருக்கு இருக்குது. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக வீடியோஸ் நான் நிறைய போடுறேன். நம்மளுடைய இந்த கல்ச்சட்டி லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக என்னென்ன பாத்திரம் வகைகள்லாம் இதில் கிடைக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வந்து கம்ப்ளீட் வீடியோ செஷனில் கொடுக்குறேன். ஸோ இப்படி தான் வந்து இந்த சமையலை கம்ப்ளீட் பண்ணி குயிக்காக உங்களுக்கு இந்த கீரை மசியலோடைய ரீகேப் சொல்கிறேன். ஸோ ஒன்ஸ் நம்ம கல்ச்சட்டி வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், பெருங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி போட்டு ஒரு துளி மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கு அடுத்து வந்து பருப்பை ஆட் பண்ணுறேன். பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்கோம். இருபது நிமிஷம் கிட்ட ஊற வச்சதுனால இந்த கல்ச்சட்டிலேயே டைரெக்டாக பருப்பை சேர்த்துட்டு அதில் தண்ணி ஊ தண்ணி விட்டுடுறோம். தண்ணி விட்டதுக்கப்புறம் ஈஸியாக மசிஞ்சிரும். ஸோ அந்த சூடுலேயே பார்த்திங்கன்னா ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். அதுக்கடுத்து கீரையை வந்து நம்ம கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி கீரையும் ஆட் பண்ணுறோம். ஸோ காரமும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இல்லை வந்து வரமிளகாய் தான் சேர்க்குறீங்க அது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து ரொம்ப மைல்டு காரம் இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. இல்லை உங்களுக்கு மிளகாய் தூள் சேர்க்கணும் அப்படின்னா ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு வெறும் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காரம், நீங்கள் மசாலா மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருப்பீங்க மிளகாய் தூள், ஸோ அது மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ இதை அப்பப்போ கலரிட்டு லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா இந்த கீரை மசியல் வந்து ஈஸியாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஃபைனலாக இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு நான் வந்து தேங்காய் திருவி ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷன் தான். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கிரேவியாகவும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம், இல்லை பொரியலாகவும் செஞ்சுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் வந்து நிறைய இருக்குது, கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான குக்வேரில் சமைக்கும் போது யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு அது ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம யோசிக்க யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான குக்கிங் வந்து நம்ம வீடியோஸில் நிறைய வந்துட்டு இருக்கு. நீங்கள் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆத்தென்டிக்கான குக்கிங் வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்க்கு இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நம்மளுடைய இந்த கல்ச்சட்டி ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். அந்த ப்ராடக்டோடைய லான்ச் உங்களுக்கு வெரி சூன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அண்ட் ப்ரீ புக்கிங் ஆஃபர்ஸும் இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நான் தரேன். நீங்கள் எப்படி புக் பண்ணணும், எப்படி வந்து நீங்கள் அந்த ப்ராடக்டை பற்றின டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் நம்மளுடைய சேனல் ரீல்ஸ்லேயும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கல்ச்சட்டியில் குக் பண்ணால், அதுவும் இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் வந்து குக் பண்ணும்போது அதோடைய அரோமாவே தனியாக இருக்கும். நம்ம நம்மளுடைய ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ ஒரு ஃபேமிலியில் கண்டிப்பாக வந்து ஹெல்த்தி குக்கிங் வந்து நமக்கு கண்டிப்பாக வேணும். அந்த மாதிரி குக்கிங் தான் நம்ம நிறைய சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு லஞ்சில் சாதம், கீரை அண்ட் வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே அப்படின்றதுனால பால் பாயாசம் பண்ணியிருக்கேன் சேமியா போட்டு. அண்ட் வந்து மாங்காய் பிக்கிள்ஸ் வந்து ஏற்கனவே வீட்டில் ரெடி பண்ணது தான். அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு வெரி சூன் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம ஒரு ஜாடியில் போட்டு வச்சிட்டோம்னா ஒன் இயர்க்கு வந்து நம்ம அந்த மாங்காயோடைய பிக்கிள்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகாது, ரொம்ப நல்லாவே இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அண்டு கொஞ்சம் குக்கும்பர் வந்து சாலட்காக வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு கம்ப்ளீட் மீல், அதுவும் ஹெல்த்தியான மீல். இந்த மாதிரி சமைச்சு நம்ம வீட்டில் சாப்பிடும்போது ரொம்பவே மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி வந்து வீட்டில் சாப்பிடுவீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து நான் இப்போ வந்து ரெடி ஆயிட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கிங் மீட்டிங்காக லேண்ட் விசிட்டுக்காக கிளம்பியிருக்கேன். ட்ரிபிள் ஆர் ஹவுசிங் ஒரு நியூ ப்ராஜெக்ட் லான்ச் ஆயிருக்கு. ஆல்ரெடி ரீல்ஸில் வந்து நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் இந்த லான்ச் ப்ரோக்ராம் பற்றி. நிறைய பேர் வந்து இதை பற்றி விசாரிச்சிருந்தாங்க. ஏன்னா இது நியூ கான்செப்ட், நம்ம இதில் நம்ம சேனலில் இன்ட்ரோ பண்ணியிருந்தோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு நிறைய அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து லேண்ட் விசிட்டுக்காக நான் கிளம்பியிருக்கேன். இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கிங் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் ட்ரிபிள் ஆர் ஹவுசிங் அப்படின்றவங்க வந்து ஹவுசிங் டெவலப்பர்ஸ், அதாவது பிளாட் டெவலப்பர்ஸ். ஸோ இவங்க வந்து பிளாட்ஸ் நிறைய லான்ச் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம எய்தர் நம்ம வந்து பிளாட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பை ஃபர்ஸ்ட் வந்து நம்ம போய் பிளாட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்மளுடைய ரெக்குயர்மெண்ட் என்னவா இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கா இல்லை வந்து நம்ம இதில் ஏர்ன் பண்ண போகிறோமா, இந்த ரெண்டு கான்செப்ட் தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு தனியாக வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ட்ரிபிள் ஆர் ஹவுசிங்க்கு நான் வந்துட்டேன். சேர்மேனோடைய ஃபோட்டோஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்தீங்க. அங்கேருந்து எவ்ரி சண்டே ஒரு வேன் இல்லைன்னா வந்து பஸ் புக் பண்ணிட்டு, depends on the number of clients, customers எவ்வளோ பேர் வராங்களோ அதை பொறுத்து எந்தெந்த பிளேசஸில் அவங்களுடைய லான்ச்சஸ் இருக்கோ நம்ம அந்த வந்து போயிட்டு டைரெக்டாக லேண்ட் விசிட் பண்ணுவோம். இன்னைக்கு நாம் வந்திருக்க பிளேஸு ஜஸ்ட் நியூவாக லான்ச் ஆன செங்கல்பட்டு சைட்டு, புக்கத்தூர் ஜங்ஷன் கிட்ட இருக்கு. பைபாஸ் எயிட் ட்ராக் ரோட்ல இருந்து ரோட்ஸ் எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னெல்லாம் டெவலப்மெண்ட் சுற்றி வருது அப்படின்றதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த லேண்ட்க்கு தான் வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த லேண்டு, செங்கல்பட்டு நியூ சைட்டு. உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் லேண்டு பிளாட்ஸை பற்றி என்கொயரி பண்ணணும் அப்படின்னு மெசேஜ் போட்டிங்கன்னா I will get back to you. உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸு அண்ட் ப்ரோஷர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். ஸோ நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு வாரமும் இங்கேன்னு இல்லை, இவங்களுடைய லான்ச்சஸ் எங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாமே ஒரு ஃபோர் டு ஃபைவ் சைட்ஸ் வந்து ஒன் டேல லேண்ட் விசிட்டில் நம்ம பார்த்துருவோம். அதில் பார்த்துட்டு என்னென்ன சைட்ஸ் வந்து உங்களுக்கு ரெ அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரைஸஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்த்து சைட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸும் ஈஸியாக முடியும். அண்டு லீகல் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து க்ளீன் அண்ட் கிளியராக பண்ணி கொடுத்துருவாங்க. அண்டு இந்த இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல டெவலப்பிங், அதாவது டெவலப்டு ஏரியாஸ்ன்றதை விட டெவலப்பிங் சுற்றி என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வரப்போகுது, கவர்மெண்ட்டோடைய ப்ராஜெக்ட்ஸ் என்னெல்லாம் வரப்போகுது, அங்கே இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன இருக்குது, காலேஜஸ், ஸ்கூல்ஸு, நியர்பையாக என்ன மாதிரியான அம்யூனிட்டிஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் கூடவே நமக்கு நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ஸோ அது அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் பிளாட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நான் எப்படி பிஸ்னஸாக பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிடுறேன். Because நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நம்ம வீட்டில் மற்ற வேலை பார்க்குறோம், எல்லாமே பிஸ்னஸ் பண்ணுறோம். பட் ரியல் எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பர் ப்ராஜெக்ட் விஷயம்தான். இந்த இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் புரோக்கர் இல்லை ஏஜென்ட்டாக நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கமிஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு லேண்டோ பிளாட்டோ அவங்களுக்கு அதோடைய குவாலிட்டிஸ், அதோடைய பர்பஸ் என்ன அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களை நம்பி ட்ரஸ்ட்டு, உங்கள் மேலே இருக்க ட்ரஸ்ட்டில் அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு பிளாட் உங்ககிட்ட இருந்து, அதாவது உங்ககிட்டனா நீங்கள் ரெஃபர் பண்ண போறீங்க, ஜஸ்ட் நீங்கள் வந்து எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்து அவங்களுக்கு இந்த ப்ரொசீஜர்ஸ், அதாவது முதல்ல அவங்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு லேண்ட் விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒன்ஸ் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுல இருந்து ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணலாம். இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கிங் பொறுத்த வரைக்கும் கமிஷன் பேசிஸ்ல எல்லாருமே ஏர்ன் பண்றது காலங்காலமா நடந்துட்டு வருது. ஸோ இதே கமிஷன் பேசிஸ்ல தான் நானும் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து எவ்வளோ ட்ரஸ்ட் வர்த்தியா இருக்குன்றது தான் முக்கியம். ஸோ இதை எல்லாமே வந்து எப்படி நான் மற்ற ப்ராடக்ட்ஸை நம்ம சேனல்ல உங்களுக்காக நான் கொண்டு வரணும், அதே மாதிரி தான் இதை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இந்த இடம்லாம் விசிட் பண்ணி இந்த பிளாட்ஸ் எல்லாம் வந்து எப்படி சேல் பண்ணுறாங்க, இதை சுற்றி எத்தனை டெவலப்மெண்ட்ஸ் வருது அப்படின்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு மீட்டிங் ஒவ்வொரு ட்ரைனிங் செஷன்லையும் அட்டன் பண்ணிட்டு இதை வந்து உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். எய்தர் நீங்கள் வந்து பிளாட்ஸ் வாங்கிக்கலாம், எதுவாக இருந்தாலும், இல்லை நீங்கள் ஏர்ன் பண்ணணும், உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேல் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கமிஷன் ஏர்ன் பண்ணலாம். இதை தான் வந்து உங்களுக்கு இந்த vlogல எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினச்சேன். நமக்கு வெளியில போய் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா நம்ம வந்து போயிட்டு ஏர்ன் பண்ணலாம். இல்லை ஒரு பார்ட் டைமாக நான் ஒர்க் பண்ணால் போதுங்க, என்னால் அதுதான் முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். பட் நம்மளும் கொஞ்சம் வந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். வேலை பார்த்தா தான் வந்து நமக்கு அதுக்கான பலனும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு ட்ரஸ்ட் வர்த்தியாக இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு வீ வீடியோஸ்லையும் ரீல்ஸ்லையும் நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களே பார்க்கலாம். நிறைய மக்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சொத்து நம்ம வந்து வாங்கி கொடுக்குறோம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதையும் வந்து ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தான ஒரு கார்பரேட், அதாவது இவங்க ட்ரிபிள் ஆர் ஹவுசிங் டெவலப்பர்ஸ் வந்து போரூர்ல இருக்காங்க. அவங்களுடைய பிளாட்ஸ் வந்து நிறைய இடத்துல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்து இந்த பிளாட்ஸ் வாங்குறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம ஒன்ஸ் வந்து ப்ரமோட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. அண்ட் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து பார்க்கும்போது டபுள் ட்ரிபிள் இல்லைங்க, அஞ்சு மடங்குக்கு மேலே வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் தான் ட்ரிபிள் ஆரில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸை நாங்கள் லைவாக வந்து இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இங்கேயும் நான் நான் வந்து ஒரு பிளாட் புக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பிளாட் பார்க்கறதுக்காக தான் இங்கே வந்தேன். ஆல்ரெடி உங்களுக்கு லாஸ்ட் வீடியோவில் ஒரு லான்ச் வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன், ஒரு பிளாட் புக் பண்ணியிருக்கேன். ஸோ பிளாட் புக் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது vlog அப்படின்றதுனால ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இதில் நான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா டிஃப்ரெண்ட் பிளேசஸில் different square feet and different price ரேட்டிங்கில் வரும். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வந்து இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பேஷன் ப்ளஸ் நம்மளுடைய உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான ஒரு தடங்களும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இன்கம் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ அதை தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டேன். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ரெஜி நியூ லான்ச் அப்படின்றதுனால இமீடியட் ரெஜிஸ்ட்ரேஷன் போயிட்டு இருந்தது. நிறைய பேர் புக்கிங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தென் திருப்பதி போகிற ரூட்டு. அண்டு ஒவ்வொரு பிளாட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபென்சிங் பண்ணி கேட்டட் கேட்டட் கம்யூனிட்டியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ரைஸிங் எல்லாமே வந்து மற்ற கம்பேரிட்டிவ்லி பக்கத்தில் இருக்கிற கிரவுண்டு பிளாட்ஸ் எல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த இடம் ரொம்ப சீப்பாக கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அண்டு அடுத்த சைட் பார்த்தீங்கன்னா வாக்ஸ்பட்டினம், இதுவும் செங்கல்பட்டு ஸ்ட்ரெச்லேயே இருக்குது. ஸோ நியர்லி வந்து ஃபோர் டு ஃபைவ் சைட்ஸ் வந்து செங்கல்பட்டு ஸ்ட்ரெச்லேயே இருக்குது. அதுக்கடுத்து இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஓரகடம் சிப்காட்குள்ள ஆன் ரோட் சைட்டு, டால்மர் கம்பெனிக்கு பக்கத்து சைட்டே பார்த்தீங்கன்னா இது ஆன் ரோட் சைட் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்ஸ் தெரியறது இண்டஸ்ட்ரீஸ். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா செம டெவலப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள். So on on road sites இதெல்லாம். ஸோ ஒன் டேல இத்தனை சைட்ஸும் வந்து நீங்கள் பார்த்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு சைட் விசிட் வேணும், நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பிளாட்ஸை பற்றி என்கொயரி பண்ணுறீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். அண்ட் இங்கேருந்து அடுத்த சைட் பார்க்க போகிறதுக்குள்ளே இருட்டிருச்சு. ஸோ அது நான் லைட்டு வெளிச்சம் பத்தலை அப்படின்றதுனால அந்த வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா போர்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. இது அப்படியே வந்து ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சைட். ஆல்மோஸ்ட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நானும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல நம்ம சந்திக்கலாம். Thank you very much.